அனைவருக்கும் வணக்கம். பேராசிரியரின் நூற்றி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு பேராசிரியரின் நூல்களில் உள்ள அணிந்துரைகள் ஒலி நூலாக தொகுக்கப்பட்டுள்ளன. இந்நூல் பல்வேறு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள், கல்வியறிஞர்கள், நீதியரசர்கள், சமயத் தலைவர்கள், அமைச்சர்கள், பேராசிரியர்கள், தமிழ்ச் சான்றோர்கள், ஆளுநர்கள் மற்றும் பிற பல பிரபலங்கள் வழங்கிய பேராசிரியர் நூல்களில் அமைந்துள்ள அணிந்துரைகள் ஒரு தொகுப்பு நூலாக வெளியிடப்பட்டு தமிழன்னைக்கு பேராசிரியர் ஆற்றிய தமிழ்த் தொண்டு மேலும் அழகு சேர்த்துள்ளது.
பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியார் அவர்களின் அன்பு படையல்கள் என்னும் நூலிற்கு சென்னை சத்யா அகாடமி தென்மண்டல செயலாளர் டாக்டர் ஏ எஸ் இளங்கோவன் அவர்கள் வழங்கியுள்ள அணிந்துரை. செயற்கரிய செய்த செம்மல், ஆன்ற அறிவின் கலங்கரை விளக்கம், திருநிறைந்த பேரறிவாளர் பேராசிரியர் சுப்புரெட்டியார் அவர்கள் மருந்து மரம் போலவும் பயன்மிகு கனிமரம் போலவும் தொன்னூறு ஆண்டுகள் தமிழுக்கும் தமிழர்க்கும் தக்கதோர் துணையெனத் திகழ்ந்தார். அவர் படைத்தளித்த நூல்கள் நூற்று முப்பத்து ஐந்து. அவரது நூல்கள் ஒவ்வொன்றும் தக்க சான்றோர் ஒருவருக்கு அல்லது ஓர் திறமிகு பெரு பெருங்குழுவிற்கு படையல் செய்யப்பெற்றுள்ளது. இந்த நூல்கள் அவரது வெற்றியையும் வீச்சையும் நோக்கரிய நோக்கையும் நுணுக்கரிய நுண்ணுணர்வையும் பறைசாற்றுகின்றன. அந்த படையல்கள் காட்டும் பல்திற பாங்கு நம் உள்ளங்களை கொள்ளை கொள்கின்றது. பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து என வள்ளுவர் கூறுவதற்கேற்ப தன் முயற்சியின் விளைவாகிய அறிவின் அறுவடையை தன் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரியோர்க்கு படையல் செய்துள்ளார். இவரது அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை என்னும் ஐந்து தூண்களால் நிறுவிய சால்பு என்னும் பேரரங்கம் நூற்றுக்கால் மண்டபமாக ஆயிரங்கால் மண்டபமாக மந்திரம் போல விரிவு கொள்கிறது. கடவுள் உறவினர்களை தருகிறார். கடவுளே என் நண்பர்களை தேர்ந்து கொள்ள வாய்ப்பளித்தீர், நன்றி. God gives us relatives. Thank God we can choose our friends என்பதற்கேற்ப அவருடைய அன்னை, துணைவியார் தவிர மற்றவர் அனைவரும் அன்பும் நட்பும் மதிப்பும் போற்றுதலும் நன்றியும் மிளிர பேராசிரியர் தேர்ந்து தெளிந்த தக்காரும் மிக்காரும் தாழ்விலா அன்பு செல்வரும் தாம். அவர் போற்றிய குழுவினர் திருக்கூட்டத்தார் யாவர்?
All speakers and lovers of Tamil whose list is cast in lands other than Tamil Nadu. வண்ணமார் கடலை மலைகளை கடந்தும் பன்னிசை தெய்வத் தமிழினை மறவா பாங்குறு சகோதரர் பாரதி பித்தர்கள் தமிழாசிரியர்கள் அனைவருக்கும் நாப்பயில தமிழால் மாணவப் பயிரை நாடொறும் மாண்புற வளர்ப்போர். முன்னைய இன்றைய பின்னைய தமிழ்ச் சான்றோர்கட்கு புலமை விளங்கிய சீரிய சான்றோர். பெரியார் வழி நடப்பவர்க்கு அறத்தினிற் பிறழாதுணர்ந்த நம் பெரியார் அன்பர்கட்கு. அமெரிக்க வாழ் தமிழன்பர்கள் கடலினை கடந்தும் நாட்டினை மறவா கண்ணிய புண்ணியம் மிக்கார். வள்ளலார் தொண்டர் விண்ணரும் புகழ்கொள் திருவருட்பாவில் விளக்கம் கொள் நல் வடலூரின் வள்ளலார் தொண்டர் அனைவருக்கும். தமிழெனினும் மணிவிளக்கேற்றடா நாட்டில், தமிழரின் நெஞ்சமாம் அழகான வீட்டில், அமிழ்தென்று கொள்ளடா செந்தமிழ் பணியை, அறமென்று கொள்ளடா செந்தமிழ் பணியை என்னும் பாவேந்தர் பாரதிதாசனின் மணிமொழியை உளமேற்று சிறந்த தமிழ் மாமணி பேராசிரியர் அவர்கள் என்று நாம் வணங்கி போற்றலாம். பேராசிரியர் பக்திச்சுவை நனி சொட்டச் சொட்ட எழுதிய இறை அன்பர். எனவே துறவி வேந்தர் பலரும் அருளாளர்கள் பலரும் போற்றி பாராட்டப் பெற்றுள்ளனர். உடன் பணிபுரிந்தோர், வழிநடத்திய மேலோர், துணைவேந்தர்கள் பலரும் இவரை புகழ்ந்துள்ளனர். நாடறிந்த தலைவர்களான தந்தை பெரியார், கல்விச்செம்மல் காமராசர், பேரறிஞர் அண்ணா, குடியரசுத் தலைவர் ராதாகிருஷ்ணன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், மேதகு கலைஞர், பேராசிரியர் அன்பழகன், மூதறிஞர் ராஜாஜி ஆகியோரும் போற்றியுள்ளனர். பெரியார் போற்றிய புகழுரை. மடமைகொள் சாதி மதமெனும் பேய்கள் மடிந்திட எழு படைக்கலமே திடமொடு தமிழர் தந்தையாம் மதிக்கத் திகழ்ந்திடும் ஒரு பெருவாழ்வே. பேராசிரியர் பக்திச்சுவை நனி சொட்டச் சொட்ட எழுதிய இறையன்பர். எனவே துறவி வேந்தர் பலரும் அருளாளர்கள் பலரும் போற்றி பாராட்டப் பெற்றுள்ளனர். உடன் பணிபுரிந்தோர், வழிநடத்திய மேலோர், துணைவேந்தர்கள் பலரும் புகழப் பெற்றுள்ளனர். நாடறிந்த தலைவர்களான தந்தை பெரியார், கல்விச்செம்மல் காமராசர், பேரறிஞர் அண்ணா, குடியரசுத் தலைவர் ராதாகிருஷ்ணன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், மேதகு கலைஞர், பேராசிரியர் அன்பழகன், மூதறிஞர் ராஜாஜி ஆகியோரும் போற்றப் பெற்றுள்ளனர். அவற்றுள் மடமைகொள் சாதி மதமெனும் பேய்கள் மடிந்திட எழு படைக்கலமே திடமொடு தமிழர் தந்தையாம் மதிக்கத் திகழ்ந்திடும் ஒரு பெரு வாழ்வே என்று பெரியாரை போற்றியுள்ளார்.
மன்னிய புகழ்சால் தமிழர்தம் நெஞ்ச மலரினும் சீரிய நற்றுயில் புரியும் தன்னிகரில்லாச் சீரிய அண்ணா என்று பெரிங் பேரறிஞர் அண்ணாவை போற்றியுள்ளார். சாந்தியின் வடிவம் செந்தமிழ் தென்றல், சாந்தியின் வடிவம் செந்தமிழ் தென்றல் என்று திருவிக்காவை போற்றியுள்ளார். செந்தமிழ் தாய் மலரடியை மறவாச் செம்மல் சீர்திருத்தக் கொடி வளர்க்கும் சீரிமை மிக்கார் என்று குன்றக்குடி அடிகளாரை போற்றியுள்ளார். கம்பனை உணர்ந்து திறமுறப் பகரும் கண்ணியர் புண்ணியர் சீலர், கண்ணியர் புண்ணியர் சீலர் என்று நீதியரசர் இஸ்மாயில் அவர்களை போற்றுகிறார் சுப்புரெட்டியார். இதுபோன்று பல்வேறு மாணிக்க வாசகங்கள் பேராசிரியரின் தமிழ் திறத்தையும் அறிவு நுட்பத்தையும் தெல்லிதின் தெல்லிதின் காட்டி நம்மை மகிழ்விக்கின்றன. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார் என்றார் வள்ளுவப் பெருந்தகை. ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் என்றும் கூறினார். உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டே எனினும் செந்நெறியிலும் செந்தமிழ் மாண்பிலும் வாழ்ந்து சிறந்த பேராசிரியர் அறிஞர்கட்கு முன்மாதிரியான மாட்சி படைத்தவர். பொங்கிய கலக்கம் சார்தரு போதில் பூரணத் தெளிவருள் அமைச்சு என்று தம் துணைவியாராகி என்று தம் துணைவியாராகிய குடும்ப விளக்கை போற்றுகிற போது அவரது இல்லற நல்லறம் பளிச்சென மின்னுகிறது. இந்நூலை உருவாக்கிய தொகுப்பாசிரியர், விழா குழுவினர், பிரபல பிரபல ஏனைய நண்பர்களை வியந்து பாராட்டுகின்றேன். பேராசிரியர் சென்ற வழிமுறையை அடியொற்றி அன்பு படையல்கள் தொகுப்பை தமிழ் மொழியின் உயர்பெருஞ்சான்றோர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கட்கு படையல் செய்திருப்பது காலந்தோறும் சுப்புரெட்டியார் அவர்கள் முத்திரை தொடரும் என சான்றளித்து வியக்க வைக்கிறது. நூறு மேல் படைத்து தமிழ் மொழிக்களித்த நுட்பமார் செந்தமிழ் அறிஞர் கூறுவதெல்லாம் பிறர் நலம் வேண்டி கொடையென வழங்கிய செம்மல் நூறு மேல் அறிஞர் செந்தமிழ் அன்பர் மகிழவே படையல் செய்தளித்தார். நூறு நூறு மேல் அறிஞர் செந்தமிழ் அன்பர் மகிழவே படையல் செய்தளித்தார். பேரறிவாளர் சுப்புரெட்டியாரின் பெருமைகள் போற்றுவோம் நாமே, பணிந்து வணங்குதும். பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியார் அவர்களின் அணிந்துரைகள் நூலாக வெளிவந்தபோது தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக இலக்கியத்துறையின் உதவி பேராசிரியர், சென்னை தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற பொதுச் செயலாளர், புதுதில்லி சாகித்ய அகாதமியின் பொதுக்குழு உறுப்பினராக இருந்த இரா காமராசு அவர்கள் வழங்கியுள்ள அணிந்துரை. பேராசிரியரின் அறிவுக்கொடை. தமிழ்மொழி இலக்கிய வளர்ச்சிக்கு தங்களை அர்ப்பணித்தவர்கள் பலர். மரபையும் நவீனத்தையும் இணைத்து முன் சொல்ல வேண்டிய சூழலை சிலர் உருவாக்கினர். ஏடுகளை அச்சு ஏற்றுதல், உரை எழுதுதல், ரசனை முறையில் விவரணை செய்தல் என்பவை தொடக்க நிலை முயற்சிகள். தமிழ் கல்விப்புல உருவாக்கம் அடுத்து நிகழ்ந்தது. மரபிலக்கண இலக்கியங்கள் புது நெறியில் கற்கவும் கற்பிக்கவுமாக பல எடுகோள்கள் நடந்தன. அதுவரை அறியப்படாத இலக்கியங்களின் அறிமுகம் பரவலாக்கம் பெற்றது. ரசனை என்பதை தாண்டி பல்துறை பலகணியாக பண்டைய இலக்கியங்கள் திறப்பு செய்யப்பட்டன. பாடசாலைகளில் பட்டங்கள் நோக்கி நகர்ந்த ஆரம்பகால தமிழ் கல்விக்கு ஏராளமான இலக்கிய விளக்குனர்கள் தேவைப்பட்டார்கள். இதன் தொடர்ச்சியில் ஆய்வுகள் பலவும் முகிழ்த்தன. நூல்கள் பல்கி பெருகின. தமிழ் அறிவு மரபின் நீட்சி நவீனமயமானது இந்நிலையில்தான். தமிழ் அறிவு மரபின் நீட்சி நவீனமயமானது இந்நிலையில்தான். இத்தகு தமிழ் இலக்கண இலக்கிய பாய்ச்சலின் விளைவுகளில் ஒன்றாக பேராசிரியர் ந. சுப்புரெட்டியாரின் பங்களிப்பு அமைகின்றது. பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் பல்கலை வித்தகர். வாழ்நாள் முழுக்க எழுதி குவித்தவர். அவருடைய ஆய்வுக்களம் விரிவானது. தொல்காப்பியம், நன்னூல் என இலக்கணங்கள் தொடங்கி சங்க இலக்கியம், நீதி இலக்கியம், காப்பியங்கள், பக்தி இலக்கியம், சித்தர்கள் வரை நீண்ட ஆய்வு பயணம் செய்தவர். சமய உலகை மெய்யியல் நோக்கில் அலசியவர். சைவம் வைணவம் இரண்டின் ஆழத்தையும் கண்டு உணர்த்தியவர். கம்பர், வள்ளுவர், பாரதி, பாரதிதாசன், பெரியார் என தமிழின் ஆக்கச் சக்திகளை ஆய்வு செய்தவர். எல்லாவற்றுக்கும் மேலாக கல்வியியல் நுட்பங்களை, புதுமைகளை, கோட்பாடுகளை தமிழ் மாணவர்களுக்கு அறிமுகம் செய்தவர். இவரின் நூற்றுக்கணக்கான படைப்புகள் யாவும் தமிழ் இலக்கிய கல்விக்கும் கல்வியியல் கல்விக்கும் அடிப்படை தரவுகளாக விளங்குகின்றன. பரந்துபட்ட நூலறிவும் பன்மொழி ஆற்றலும் ஆய்வு நேர்மையும் ஒப்பீட்டுரைக்கும் பாங்கும் தருக்கமுறை விளக்கங்களும் அழகிய எளிய உரைநடை கூறுகளும் பேராசிரியரின் ஆய்வுகளை படைப்புகளாக உயர்த்தும் வல்லமை வாய்ந்தவை. பேராசிரியரின் படைப்புகளுக்கு புகழ்பெற்ற அறிஞர்கள், கல்வியாளர்கள், சான்றோர்கள் அருளிய அணிந்துரைகள் இங்கு தொகுக்கப்பட்டுள்ளன.
இதன் வழி பேராசிரியரின் நட்பும் தொடர்பும் அறிவுலக ஏற்பும் இளைய தலைமுறைக்கு தெரிய வரும். இந்த அணிந்துரைகள் தமிழ் இலக்கிய வரலாற்றில் இடம்பெறத்தக்கவை. நவீன தமிழ் உரைநடைக்கும் தமிழ் கல்விக்கும் பேராசிரியரின் அறிவு கொடையினை இச்சிறுநூல் வெளிச்சப்படுத்தும். பேராசிரியரின் படைப்புகள் நூலடைவாகவும் ஆய்வாளர்களுக்கு இந்நூல் துணை நிற்கும். இணையம், கணினி என எவ்வித வசதியும் அற்ற சூழலில் தாமே முயன்று முதல்நிலை ஆய்வுகளை உருவாக்கிய பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் உழைப்பும் நேர்மையும் குன்றி வரும் இன்றைய தமிழ் ஆய்வுலகுக்கு முன்மாதிரியாக கொண்டாடத்தக்கவர் என்பதை இந்நூல் சுட்டும். இதனை அரிதின் முயன்று தொகுத்துள்ள தொகுப்பாசிரியர் நீ. ரவிச்சந்திரன் பாராட்டுக்குரியவர். பேராசிரியரின் நூற்றாண்டை பல்முனைகளில் முன்னெடுக்கும் நூற்றாண்டு விழா குழுவினருக்கும் இவ்வேளையில் நன்றி கூற வேண்டும். ஆய்வாளர்களுக்கும் வாசகர்களுக்கும் இந்நூல் பயன் நல்கும். பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியார் அவர்களின் சிற்றிலக்கியங்களில் வாழ்வியல் பதிவுகள் என்னும் நூலிற்கு புதுவை பல்கலைக்கழக சுப்பிரமணிய பாரதியார் தமிழியற் புலத்தின் முது பேராசிரியர் ஆ. அறிவுநம்பி அவர்கள் வழங்கியுள்ள அணிந்துரை. தமிழில் காலந்தோறும் பொலிவான இலக்கியங்கள் மலர்வதைப் போலவே சிந்தனையை தூண்டக்கூடிய ஆய்வுகளும் உருவாகிக் கொண்டிருக்கின்றன. எனினும் பெரும்பான்மையான கல்வி நிறுவனங்களைப் போல அல்லாமல் தமிழ் இலக்கிய பரப்பில் போதிய கவனத்திற்கு உள்ளாகாத சிற்றிலக்கியங்களை கருத்தரங்கிற்கான மூலப்பொருளாக கருதியமைக்காக சென்னை அண்ணாநகரில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணசாமி மகளிர் கல்லூரி தமிழ் துறையினரை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். தமிழ் இலக்கிய வரலாற்றில் தனித்துவமான முத்திரைகளை பதித்தவை சிற்றிலக்கியங்கள். அவற்றின் அகல நீளங்களை அலச வேண்டிய இன்றியமையாமையை உணர்ந்த தமிழ்துறை தமிழ் ஆர்வலர்கட்கான களத்தை ஏற்பாடு செய்திருப்பது குறிக்கத்தக்கது. நூற்றுக்கும் மேற்பட்ட அருமையான கட்டுரைகளின் தொகுப்பு வடிவமைக்கப்பட்டிருப்பதும் அந்த தொகுப்பினை கருத்தரங்க நாளன்றே வெளிக்கொணருவதும் வெகுவாக பாராட்டிற்குரிய செயல்பாடுகள். தமிழ் துறையினரின் அயராத உழைப்பை இவை வெளிப்படுத்துகின்றன. பள்ளு, அம்மானை, பரணி, சதகம், ஊசல், மடல், கலம்பகம், குறவஞ்சி, கும்மி, பிள்ளைத்தமிழ், தூது போன்ற அனைத்து வகை சிற்றிலக்கியங்களும் ஆய்வுக்கு ஆளாகி இருப்பது சிந்தனைக்குரியது. தோண்ட தோண்ட புது புது புதையல்கள் கிடைக்கும் என்பதற்கு இந்த கட்டுரை தொகுதி சான்றாகிறது. கட்டுரைகள் யாவும் ஏனோ தானோ என எழுதப்பெறவில்லை என்பதை அவற்றின் பக்கங்கள் உணர்த்துகின்றன. நலம் பாராட்டல் என்பதை விடவும் ஆய்வு அமிலத்தில் இக்கட்டுரைகள் சோதனைக்கு இடம்பெற்றுள்ளன என்பதே உண்மை. இலக்கிய மரபு, இலக்கிய பெற்றிமை, கூறும் முறைமை, உத்திகள், பயன்பாடு போன்ற பல்வகை கண்ணோட்டங்களில் கட்டுரையாளர்கள் சிற்றிலக்கியங்களை அணுகியிருப்பது போற்றுதலுக்குரியது. சில கட்டுரைகளில் ஆழமான ஆய்வு போக்கு இழைந்துள்ளது.
புதிய செய்திகள் பரிமாறப் பெற்றுள்ளன. சில கட்டுரைகளில் தருக்க நெறி பின்பற்ற பெற்றிருப்பது கூடுதற் சிறப்பாகும். மக்களை முன்னிறுத்தி, மகேசனை முன்னிறுத்தி, மன்னனை முன்னிறுத்தி இவ்வகை இலக்கியங்கள் பூத்துள்ளன என்று பேருண்மையை இத்தொகுப்பு எடுத்தோதுகின்றது. கட்டுரை செய்திகளில் பதிவாகியுள்ள கருத்துக்களில் ஒரு சில வருமாறு. தல வரலாற்றை ஆயும்போது பழனம் என்ற ஊர் இடம்பெறும். அதுவே பழனி என பெயர் மாற்றம் கண்டது. மடல் வகையில் வளமடல், உலாமடல் என இருவகை தென்படுவது மரபாகும். உலா என்ற சிற்றிலக்கிய வகை மன்னனில் தொடங்கி இறைக்கு விரிவாகியிருக்கலாம். கலம்பகம் பதினெட்டு உறுப்புகளை உடையதென்ற கருத்தை மாற்றிக்கொள்ளும் விதமாக முப்பத்து இரண்டு உறுப்புகளை இனங்காண முடிகிறது. பிள்ளைத்தமிழ் ஆண்டவனை முன்வைத்தது ஒரு காலம், வள்ளல்களை கருப்பொருளாக்கியது மறுகாலம், மறைமலையடிகள் போன்றோரை பாட்டுடை தலைவர்களாக வரித்து கொண்டது புதுக்காலம். உழத்திப்பாட்டு, குறவஞ்சி, பள்ளு போன்றவை வாழும் மக்களின் மரபுகளை சித்தரிக்கும் புதுப்பாங்கிலானவை. புதுவை பெரியசாமி உருவாக்கிய புதுவை கலம்பக நூலுக்கு நூலாசானின் மாணவர்கள் இருபத்து நான்கு பேர் சிறப்பு பாயிரம் தீட்டியுள்ளனர். பக்தி மொழியான தமிழில் அம்மனை பாராட்ட கன்னி, கும்மி, தாலாட்டு, அலங்கல் போன்ற வகைகள் வார்க்கப் பெற்றன. ஆந்தை பறப்பதை சகுனமாக கொண்ட தமிழர்களையும் நாளேர் பார்த்தல் என்ற கலை சொல்லால் பள்ளு நூல் புகழும் சடங்குகளையும் கட்டுரைகளில் பரக்க காணலாம். வீழ்ந்த மறவர்களின் சாட்சிகளே பேய்கள். சிவனை ஏத்தும் பெண்களை யோகினியர் என கூற வேண்டும். ஒரு சதகத்தில் நூத்தி ஒரு பாக்கள் உள்ளன. கவனத்துக்குரிய இவை போன்றவை கட்டுரைகளில் நிரல்படுத்தப்பட்டிருக்கும் எழில் குறிக்கத்தக்கது. தமிழ் உலகம் போற்றும் பெருமகனார் ந. சுப்புரெட்டியார் அவர்களின் நூற்றாண்டையொட்டி இத்தகு சிறப்பான தேசிய கருத்தரங்கை நடத்தி நேர்த்திமிகு கட்டுரை தொகுப்பை வெளியிடும் தமிழ் துறைக்கும் கல்லூரிக்கும் அகமார்ந்த வாழ்த்துக்கள். மென்மேலும் தமிழ் பரப்பும் பணியில் கல்லூரியும் தமிழ்துறையும் ஈடுபட்டால் தமிழ்கூறு நல்லுலகம் வளம் பெறும், நலம் பெறும். தொடர்புடைய அனைவருக்கும் பாராட்டுகளும் வாழ்த்துகளும் உரிய. வாழ்க வளமுடன். பேராசிரியர் ந. சுப்புரெட்டியாரின் படைப்புகள் கலையும் கருத்தியலும் என்னும் நூலிற்கு கோயம்புத்தூர் கொங்குநாடு கலையறிவியல் கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குனர் டாக்டர் சி ஏ வாசுகி அவர்கள் வழங்கியுள்ள அணிந்துரை. தமிழன்னை செய்த தவப்பயனின் காரணமாக காலந்தோறும் நற்றமிழ் நாவலர்கள் பலர் தோன்றி இரவா புகழுடைய புது நூல்களை இயற்றி வருகின்றனர். இத்தகைய தமிழ்ச் சான்றோர் வரிசையில் ஈடும் இணையுமில்லாதவராக திகழ்பவர் பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியார். நுணங்கிய கேள்வியராகவும் கூர்த்த மெய்ஞான குறிசிலாகவும் விளங்கிய அப்பெருமகனாரின் சமயச் சார்பின்மைக்குச் சான்றாக அவர் படைத்த சைவ வைணவ நூல்கள் திகழ்கின்றன. சைவ சித்தாந்தம் ஓர் அறிமுகம், சைவ சமய விளக்கு, சைவமும் தமிழும், வைணவமும் தமிழும், வைணவ உரைவளம் ஆகிய நூல்கள் காலம் கடந்தும் அவர் புகழொளியை மண்மேல் மங்காது வீசச் செய்வன. காய்தல் உவத்தலின்றிச் செல்லும் பேராசிரியரின் நூற்கருத்துக்கள் கற்போர் மனதில் களி பேருவகையை ஏற்படுத்தும் தகையன. ஒல்கா பெரும்புகழ் தொல்காப்பியத்தை ஆராய்ந்து அகத்திணை கொள்கைகளையும் அவர் காட்டிய வாழ்வியலையும் சுவைபட எடுத்துரைத்த சொல்லின் செல்வர் பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியார். அமிழ்தினும் இனிய தமிழ் மொழியில் அறிவியல் துறை செய்திகளை ஆய்ந்துரைத்த அளப்பரும் செயலையும் ஆற்றியுள்ளார். அணுக்கரு பௌதிகம், அணுவின் ஆக்கம், அதிசய மின்னணு, அம்புலி பயணம், அறிவியல் தமிழ் ஆகிய நூல்கள் அவர்தம் அறிவியல் புலமைக்கு கட்டியம் கூறுகின்றன. உளவியல் செய்திகளை உணர்த்தும் வகையில் கல்வியுளவியல், கல்வியுளவியல் கோட்பாடுகள் ஆகிய நூல்கள் அமைந்துள்ளன. கல்வி நிலையங்களில் மாணாக்கர்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகளையும் கற்பித்தலில் மேற்கொள்ள வேண்டிய உத்திகளையும் இனிதாக எடுத்துரைப்பன மேற்கூறிய நூல்கள். பிற்கால புலவர்களான தாயுமானவர், பட்டினத்தார், ராமலிங்க அடிகள் ஆகியோரின் வாழ்வியலையும் அருளியலையும் சுவைபட எடுத்துரைத்துள்ள பெருமகனார் பேராசிரியர் அவர்கள் திறனாய்வு கலையில் வல்லவர் என்பதை காட்டும் வகையில் அமைந்தன இலக்கிய வகையின் வளர்ச்சியும் இக்கால இலக்கியங்களும். கண்ணன் பாட்டுத்திறன், கலிங்கத்துப்பரணி ஆராய்ச்சி, மூவர் தேவாரம் புதிய பார்வை உள்ளிட்ட நூல்கள். இவர் மொழிபெயர்ப்பு துறையிலும் வித்தகர் என்பதற்கு சான்றாக வேமனர் என்ற நூல் திகழ்கின்றது. தமிழில் அவர் தொடாத துறைகளே இல்லை என்னும் அளவிற்கு துறைதோறும் தம் ஆய்வு பார்வையை ஆழச் செலுத்தி ஆழ்ந்தகன்றடங்கிய கொள்கை சான்றோராக விளங்கிய பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியாரின் படைப்புகளை ஆராய்ந்து அவற்றின் வழி வெளியாகும் கருத்துக்களை வருங்கால தலைமுறைக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்ற வேட்கையின் விளைவாக ந. சுப்புரெட்டியாரின் படைப்புகள் கலையும் கருத்தியலும் என்னும் பொருண்மையில் பன்னாட்டு கருத்தரங்கம் நடைபெறுகின்றது. ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தமிழ் அறிஞர்களுள் ஒருவராக திகழ்பவரான பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியாரின் பெயரும் சிறப்பும் தமிழ் உள்ளளவும் தரணியுள்ளளவும் கல்லில் எழுத்தாய் கங்குல் நீக்கும் கதிரவனாய் நிற்கும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் என்ற வான்புகழ் கொண்ட வள்ளுவ பெருந்தகையின் நான்மறைக்கு ஏற்ப பேராசிரியரின் திருமகனார் திரு சு. ராமலிங்கம் அவர்களின் பெரும்பணி அமைவதைக் கண்டு வியப்படைகின்றேன். நூற்றாண்டு காணும் தந்தையின் தமிழ் பணியையும் பெருமையையும் உலகறியச் செய்யும் வகையில் நூறு நிகழ்ச்சிகளை நடத்த திட்டமிட்டு அவற்றுள் ஒன்றை எம் கல்லூரி தமிழ்துறையுடன் இணைந்து பன்னாட்டு கருத்தரங்கமாக நடத்த முன்வந்தமையை எண்ணி மகிழ்கின்றேன். தமிழகத்தில் உள்ள தலைசிறந்த கலை அறிவியல் கல்லூரிகளில் தனக்கென ஒரு தனியிடத்தை பெற்ற கல்லூரியாக எம் கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரி விளங்குகின்றது. கொங்கு மண்டலத்தில் வாழும் மாணாக்கர்களின் அறிவை வளர்க்கும் அமுத சுரபியாக திகழும் எம் கல்லூரியின் தமிழ்துறை பன்னாட்டு கருத்தரங்குகளையும் தேசிய கருத்தரங்குகளையும் பயிலரங்குகளையும் நடத்துவதில் முனைந்து செயல்பட்டு வருகின்றது எனில் அது மிகையாகாது. அயல்நாட்டு பல்கலைக்கழகங்கள், பல்கலைக்கழக நிதி நல்கை குழு, செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம்.
இந்திய மொழிகளின் நடுவண் நிறுவனம் ஆகிய நிதி நல்கை நிறுவனங்களுடன் இணைந்து சான்றோர்கள் போற்றும் வகையில் ஆண்டுதோறும் முன்னை தோன்றிய அன்னை தமிழின் அறிவுச் சுரங்கத்திலிருந்து சிந்தனை செம்பொன்னை அள்ளி எடுத்து ஆய்வு உரைகல்லில் தீட்டி திக்கெட்டும் கொண்டு செல்கின்ற பணியை தலைமேற்கொண்டு செவ்வனே செய்து வருகின்றது. அந்த வகையில் ந. சுப்புரெட்டியார் நூறு அறக்கட்டளையுடன் இணைந்து இப்பன்னாட்டு கருத்தரங்கம் நடைபெறுவது மகிழ்ச்சி அளிக்கின்றது. இக்கருத்தரங்கை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளரும் தமிழ்துறை தலைவருமான முனைவர் கா. முருகேசன் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏற்கனவே பல கருத்தரங்குகளை நடத்திய அனுபவமும் திறமையும் உடைய அவர் இக்கருத்தரங்கையும் திட்டமிட்டு நடத்தியுள்ளார். கருத்தரங்க பணிகளை திறம்பட ஆற்றிய தமிழ்துறை பேராசிரியர்கள் அனைவருக்கும் என் பாராட்டுக்கள். பேராசிரியர் ந. சுப்புரெட்டியாரின் படைப்புகளை ஆராய்ந்து கட்டுரை வழங்கியுள்ள தமிழ் அறிஞர்கள், பேராசிரியர்கள், ஆய்வு மாணவர்கள் ஆகியோருக்கு என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். இக்கருத்தரங்க ஆய்வுக்கோவை பெரும் பேராசிரியர் அருங்கலைக்கோன் கலைமாமணி முனைவர் ந. சுப்புரெட்டியார் அவர்களின் படைப்புகளை பயில தலைப்படுவோர்க்கு ஒரு கைவிளக்காக அமையும் என்பது திண்ணம். பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியார் அவர்களின் கவிஞர் வாலியின் ராமானுஜ காவியம் ஒரு மதிப்பீடு என்னும் நூலிற்கு தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக நாட்டுப்புறவியல் துறை பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் இரா. காமராசு அவர்கள் வழங்கியுள்ள அணிந்துரை. முனைவர் இரா. காமராசு அவர்கள் புதுக்கவிதைக்கு ஓர் உரைநூல் என்னும் தலைப்பில் இந்நூலுக்கு அணிந்துரை அளித்துள்ளார். ராமானுஜர் சமயத்தை ஜனநாயகப்படுத்தியவர். ஆச்சாரங்களை கடந்து மனித ஆன்மாவை தரிசித்தவர். வெகு மக்கள் உள்ளத்துணர்வுகளை உணர்ந்து தொழிற்பட்டவர். இது அவரின் ஆயிரமாவது ஆண்டு. இன்றும் அவரின் தேவை இந்திய மண்ணுக்கு அவசியம். கவிஞர் வாலி ராமானுஜர் வாழ்க்கையை புதுக்கவிதையில் எழுதினார். வாலியின் தமிழ் வசீகரமானது. துள்ளலும் எள்ளலும் அவருக்கு கைவந்த கவிதை. மரபில் மூழ்கி புதுமையை முத்தாகத் தரும் முருகியல் பலம் அவருக்கு வாய்த்திருந்தது. எளிமை, இனிமை, அழகு இவை அனைத்தும் அவரின் வார்த்தைகளை வசீகரித்து வாசகனை சொக்க வைப்பவை. பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் நூற்றாண்டு காணும் பன்முக ஆளுமையாளர். நூற்றுக்கும் அதிகமான நூல்களை தமிழன்னைக்கு அணிவித்து அழகு பார்த்தவர். தமிழை அயல்மொழி பரப்பில் அமர்த்தி கொண்டாடி குதூகலித்தவர். எளிமை நேர்மையின் உறைவிடம். பல நல் மாணாக்கர்களின் ஆரன் தாய், உயர் ஆசான். பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் தமிழ் இலக்கண இலக்கிய நெடும் பரப்பு முழுதும் தன் கவனத்தை நிலைநிறுத்தியவர்.
இலக்கிய திறனாய்வு துறைக்கும் புதுக்குருதி பாய்ச்சியவர். பாரதி, பாரதிதாசன், கவிமணி போன்ற தமிழின் ஆசு கவிகளின் அகம் தொட்டு அவர்களின் கவி ஆற்றலை மக்களுக்கு உணர்த்தியவர். அந்த வரிசையில் அவரின் இறுதிக்கால படையல் பெருங்கவிஞர் வாலியின் ராமானுஜ காவியம் குறித்த மதிப்பீடு. ராமானுஜரை ஏன் கொண்டாட வேண்டும்? வாலியின் வார்த்தைகள். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மதப்புரட்சி செய்த மகான். இவர் கைக்குள் இருந்தது சண்டித்தனம் செய்த சனாதன குதிரையின் லகான். இருபதாம் நூற்றாண்டின் இரு இணையற்ற சிந்தனையாளரோடு உவமித்து ராமானுஜனை உரைக்கப் போயின் பூணூல் போட்டிருந்த பெரியார் எனலாம், திருமண் ஆறிரண்டு அணிந்திருந்த அம்பேத்கர் எனலாம். இத்தகு சிறப்பு வாய்ந்த ராமானுஜரின் வாழ்வின் அற்புத நிகழ்வுகளை கவியரசர் வாலி தன் காந்த சொற்களால் கவிதையாக்கியுள்ளார். அநேகமாக புதுக்கவிதைக்கு எழுதப்பட்ட முதல் உரைநூல் என பேராசிரியரின் இந்நூலை சுட்டலாம். நூலினை நுட்பமாக அணுகி நூல் பற்றிய அறிமுகத்தை தோரணவாயில் பகுதியில் தருகின்றார். காவிய மரபுப்படி இக்காவியத்தின் பாட்டுடை தலைவனாக, அவதார புருஷனாக ராமானுஜர் காட்டப்படுகின்றார். அடுத்து தலைமை காவிய மாந்தர்களாக ராமானுஜரும் அவருடைய மனைவி தஞ்சமாம்பாளும் காட்டப்படுகின்றனர். காப்பியத்தின் வழி இவ்விருவரின் தனி இயல்புகளை கவிதை வரிகளின் மூலம் பேராசிரியர் மெய்ப்பிக்கின்றார். துணை காவிய மாந்தர் எனும் பகுப்பில் நாதமுனிகள், திருக்கச்சி நம்பிகள், யாதவ பிரகாசர், மணக்கால் நம்பிகள் ஆகியோர் பற்றிய காப்பிய பகுதிகளை ஆராய்கின்றார். உடையவரின் ஆசாரிகள் எனும் நான்காம் பகுப்பில் ராமானுஜருக்கு துணை செய்த திருச்சி நம்பிகள், பெரிய நம்பி, திருக்கோட்டியூர் நம்பி, யமுனை துறைவர், திருமலையாண்டான், திருமலை நம்பி ஆகிய அறுவர் குறித்த பாடல் வரிகள் தரப்படுகின்றன. அடுத்து எதிராஜன் சீடர்கள் குறித்து விளக்கப்படுகின்றது. கவிஞர் வாலியின் பன்முக அறிவாற்றல், தத்துவ குறிப்புகள், பல்வேறு வகை இறை ஈடுபாட்டின்பம் ஆகிய பகுப்புகளில் உரிய சான்றுகளுடன் பேராசிரியரால் மதிப்பிடப்பெறுகின்றன. வாலியின் படைப்பாற்றல், படைப்பின் கலை அழகியல் கூறுகள், திருக்குறள் போன்ற இலக்கியங்களை கையாளும் பாங்கு, ராமாயணம், பாரதம் போன்ற புராணங்களின் தாக்கம், தமிழ் வாழ்வியல், நாட்டார் சூழலியல் ஆகியவை வாலியின் படைப்பில் இடம்பெறுவது ஆகியன மிக அழகாக பேராசிரியரால் படம் பிடித்து காட்டப்படுகின்றன. ஒவ்வொரு இயலிலும் தேவையான இடங்களில் விளக்க குறிப்பு எண் தந்து இறுதியில் விளக்கம் தருவதன் மூலம் பொருத்தமான மதிப்பீட்டு முடிவுகள் நோக்கில் நூலை நகர்த்துகிறார். கவிஞர் வாலி பரந்து விரிந்த வைணவ குலத்தில் வந்தவர், சிந்தனையாற்றல் மிக்கவர். ராமானுஜரின் விரிந்த சாதி சமய வேற்றுமையின்றி மனிதகுல மேம்பாட்டினை நோக்கும் போக்கினையெல்லாம் சிந்தித்து அவரை பகுத்தறிவு பகலவனாக காண்கிறார். உண்மையும் அதுதானே என்ற வாலி குறித்த வரையறையின் தொடர்ச்சியாகவே பேராசிரியரின் மதிப்பீடு அமைகிறது. தன் திருமுடியை எம்பார் மடியிலும் தன் திரு அடியை வடுகநம்பி மடிகிலும் இப்படி இருபத்தி ஓரு சான்று எண் கொடுத்துவிட்டு பின்னர் வடுகநம்பி குறித்து உடையவருக்கு பால் காய்ச்சி தருதல் போன்ற பல பணிகளை செய்தவர். ஆந்திரத்திலிருந்து வந்து அரங்கத்தில் வாழ்ந்தவர். ஒரு சமயம் பால் அடுப்பிலிருந்த பொழுது பெருமாள் திருவுலா போந்தார். உடையவர் பெருமாளுக்கு படைக்க பழம் முதலியவற்றை தட்டில் கொணருமாறு பணிக்க அந்த பெருமாள் வீடு வீடாக பிச்சை வாங்கிக் கொள்கிறது. பால் அடுப்பில் இருந்ததால் வர இயலவில்லை. அவர் போகட்டும் என்று குரு பக்தியை காட்டும் நிகழ்ச்சியொன்றை நினைவு கூறச் செய்கின்றது. இது போன்ற விளக்க குறிப்புகள் படைப்பை உள்வாங்க மேலதிக உதவியாய் அமைவது குறிப்பிடத்தக்கது. எதிராஜரின் சீடர்கள் வரிசையில் உறங்காவில்லி பொன்னாச்சி பற்றிய குறிப்பு. உறையூரை ஆண்ட சிற்றரசுக்கு உடம்பு பிடிக்கும் பணியிலிருந்த உறங்காவில்லி என்பான் அழகெல்லாம் திரண்ட தன் மனைவி பொன்னாச்சியுடன் சித்திரை திருவிழா கண்டுகளிக்க திருவரங்கம் வருகின்றான். தெருவில் அவள் நடக்க தன் உத்தரீயத்தை நடைபாவாடையாக விரித்து கொண்டு வந்ததும் அவளுக்கு குடை பிடித்து கொண்டும் வந்த செயல்கள் பரிகாசத்துக்குரியவையாயின. இருவரையும் திருமடத்திற்கு வரவழைத்தார் உடையவர். பிறர் ஏளனத்திற்குரிய செயல்கள் தவிர்க்கத்தக்கவை என கூறி அவர்களை அரங்கன் சந்நிதிக்கு இட்டுச் சென்றார். கவிஞர் வாலியின் வருணனை திறம் குறித்து பேராசிரியர் பல சான்றுகளை தருகின்றார். பறவை மீது பறப்பவன், வெள்ளை பறவை மீது படுப்பவன். ராமகாதை போல் ராமானுஜன் காதையும் ஈர்க்கவல்லது எவரது காதையும். முக்காடிடுகின்ற முகமதிய பெண்ணுக்கு நிக்கா முடித்தான் நாராயணனோடு. அரங்கன் பால் அவளுக்கிருந்த அழுக்க ஒண்ணாத அன்பை கண்டு அவளை துலுக்கநாச்சியாய் துதிக்கிறது நாடு. படிமிசை பிறப்பெய்தும் எவ்வுயிரும் பிறகு சவமாகத்தான் பிரசவமாகிறது. எண்ணெயுள்ளவரை எரிகிறது பந்தம், அதேபோல் இட்ட விதியுள்ளவரை இருக்கிறது பந்தம். கவிஞர் வாலியின் தடம் பற்றி அவர் உணர்ந்து அனுபவித்து எழுதிய பகுதிகளை பேராசிரியர் எடுத்துக்காட்டி விளக்கும் விதம் பாராட்டுக்குரியது. அதேபோல வாலி பயன்படுத்தும் வழக்கு சொற்கள், இலக்கிய சொற்கள், புதிய சொல் உருவாக்கங்கள் குறித்தும் பேராசிரியர் பதிவு செய்வது அவரின் கல்விப்புலத் தொடர்பை மெய்ப்பிக்கிறது. இந்நூல் ராமானுஜருக்கு வாலிக்கு பேராசிரியர் செய்த நன்றியறிதலாக அமைகின்றது. ரசனை முறை திறனாய்வினை விளங்கிக் கொள்ள தமிழ் ஆய்வாளருக்கு இந்நூல் துணை நிற்கும்.